வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது புத்தரும் சிறுவனும் என்கிற அற்புதமான ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதினவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். இவருடைய இந்த கவிதையும் கவிமணி பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த சேனலில் நிறைய கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாவல் போன்ற பல வீடியோக்கள் இருக்குது. பார்க்கலன்னா இந்த வீடியோ முடிச்சோன்னா மறக்காமல் பார்த்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கவிதையை பார்த்தீங்கன்னா சாதி மதம் என்கிற எந்த வகையிலும் நாம் வந்து ஏற்றத்தாழ்வுகளோடு வாழக்கூடாது. பிறப்பால் எல்லாருமே வந்து ஒன்று தான். அதனால் உயர்வு தாழ்வு பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு முறையான மனித வாழ்க்கையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு புத்த பெருமான் தன்னுடைய அறக்கருத்துக்களை எடுத்து சொல்லும் விதமாக அமைஞ்சது தான் இந்த கவிதை. இந்த கவிதையில் பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையாக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் நிறைய இடங்களில் எல்லோருக்கும் புரியும் வகையில் சாதியை விட்டுவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னாவே குழந்தை பாடல்கள் பாடுவதில் மிகச்சிறந்த ஒரு கவிஞர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் குழந்தை பாடல்கள் மட்டும் கிடையாது, பக்தி பாடல்கள் பாடியிருக்காரு, வரலாற்று நோக்குடைய பாடல்களை பாடியிருக்காரு, இயற்கை சார்ந்து பாடியிருக்காரு, வாழ்வியல் போராட்டங்களை பற்றி பாடியிருக்காரு, தேசிய பாடல்களை பாடியிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பாடல்களை பாடிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இருபத்தி ஏழு ஜூலை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் பிறந்து இருபத்தி ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இயற்கை எழுதிய அற்புதமான ஒரு கவிஞர். இவருடைய ஊர் பார்த்திங்கன்னா குமரி மாவட்டத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தேரூர். அவர் தன்னுடைய வாழ்ந்த காலத்தில் தன்னை ஒரு மிகச்சிறந்த கவிஞர் என்று அடையாளப்படுத்தி கொண்டவர். அவருடைய அற்புதமான ஒரு கவிதை நூல் தான் ஆசிய ஜோதி. அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தரும் சிறுவனும் என்கிற கவிதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். புத்தர் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்கிறார் என்பதை எப்படி எழுதுகிறார் பாருங்க. புண்ணிய மூர்த்தி புத்தமா முனிவன் உண்மையை உணர்ந்து இவ்வுலகினில் என்றும் அழியா இன்பம் அடையும் அவாவினால் மன்னர் வாழ்வையும் மறுத்தவனாகி தந்தையை மறந்து தனையனை துறந்து மங்கை யசோதரை மதிமுகம் நீத்து நல் இரவதனில் நன்னகர் நீக்கி உண்ணும் உணவும் உறக்கமும் என்று. அதாவது புத்த பெருமான் தன்னுடைய வாழ்வின் ஒளியை கண்ட பிறகு, ஞானம் அடைந்த பிறகு அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறார். அதாவது தான் வாழ்ந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி கொடுத்த இந்த மாபெரும் நகரத்தை விட்டுவிட்டு போகிறோமே என்கிற வருத்தத்தை எல்லாம் விட்டுவிட்டு அழியா இன்பம் பெறக்கூடிய வழிகள் என்னென்ன உண்டோ அதையெல்லாம் நாம் பெற்றிட வேண்டும் என்பதற்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறார். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அழியக்கூடிய இன்பங்கள், அழியா இன்பம் ஒன்று உண்டு, அதனை நாம் அடைய வேண்டும் என்கிற அவாவினால்தான் அவர் இந்த நகரை விட்டு செல்லுகிறார். மன்னர் வாழ்வை விட்டு செல்லுகிறார். மன்னர் வாழ்க்கையை விடுறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நமக்கு கேட்டது எல்லாமே கிடைக்கும் என்கிற இடம் மன்னர் வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த மன்னராகி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டுட்டு போகிறாரு, தந்தையை விட்டுட்டு போகிறாரு, தனையனை விட்டுட்டு போகிறாரு, மங்கை யசோதையை விட்டுட்டு போகிறாரு.
எல்லாவற்றையும் துறந்துவிட்டு மறந்துவிட்டு அவர் கடந்து போகிறார். அப்போ போகிற அந்த வழி, அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவதனில் நன்னகர் நீங்கி இரவில் தான் அந்த இடத்தை விட்டு அவர் கடந்து போகிறாரு. போகிற வழியில் அவருக்கு தேவையான உணவும் கிடைக்கல, நீரும் கிடைக்கல. அப்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சோர்வு ஏற்படுகிறது. தொடர்ந்து பாருங்க, இரவும் பகலும் இடைவிடாது எங்கும் நடந்து மெலிந்து நலிவுற்று ஒரு நாள் வேனில் வெயிலில் வெந்தெறி காணலில் கை கால் தளர்ந்து கண்களும் மூடி மூச்சும் அடங்கி முகமும் வெளிரி உயிரும் உடம்பும் ஊசலாட விஞ்சிய மயக்கால் வீழ்ந்து கிடந்தனன் என்று எழுதுகிறார். அதாவது இரவும் பகலும் இடைவிடாது அவர் நடந்து போனதுனால அவருடைய உடம்பு ரொம்ப நலிஞ்சு போச்சு. அவருக்கு தேவையான உணவும் கிடைக்கல, நீரும் கிடைக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வெயில் வாட்டி எடுக்குது. அது வேனில் காலம், வெயில் கொளுத்துகிற காலம், அந்த வெந்து எரியக்கூடிய காணல் அப்படின்றார். எந்த அளவுக்கு வெயில் அப்படின்னா தூரத்தில் தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அடடா பரவாயில்ல, நம்ம தாகத்துக்கு தண்ணி கிடச்சிச்சின்னு கிட்ட போய் பார்த்தா அந்த இடத்துல தண்ணியே இருக்காது. அப்போ தண்ணீர் தூரத்தில் இருப்பது போல் தெரியுறத நம்ம காணல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காணல் நீர் தெரியுதுன்னா பயங்கர வெயிலாக இருக்குன்னு அர்த்தம். அந்த பயங்கர வெயில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர் நடந்து போகிறாரு. கை தளர்ந்து போச்சு, கண்கள்லாம் மூடி போச்சு, மூச்சும் அடங்கி போச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மயக்க நிலையை நோக்கி அவர் உட உடம்பு வந்து போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் உயிரும் உடம்பும் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் மயக்கத்தோடு இருக்கக்கூடிய அவருடைய மயக்கத்தை போக்குவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற சூழல் தான் அங்கே நிலவுது. இந்த சமயத்தில் தான் அவருடைய உயிர் காக்கக்கூடிய ஒரு சிறுவன் அங்கே வந்து சேர்றான். நல்லா கவனிங்க, இந்த உலகத்தையே காக்கக்கூடிய, இந்த உலகத்திற்கு அறநெறிகளை போதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆத்மாவாக இருக்கக்கூடிய புத்த பெருமானுக்கு உயிர் தந்தது ஒரு சிறுவன் என்று சொன்னால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதனால் நம்மை காப்பதற்கு, நம்மை வாழ வைப்பதற்கு, நம்மை இந்த உலகத்தில் நீடித்து நிலைத்திருப்பதற்கு யாரோ பெரிய மகான் வரணும், பெரிய ஆள் யாராவது ஒருத்தர் வரணும் இல்லை, சின்ன குழந்தை கூட நம் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய ஒரு பயணத்திற்கு வழிகாட்டியாக அமையலாம் என்ப என்கிற அறக்கருத்தை இதன் மூலமாகவும் நாம் புரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு சிறுவனை சந்திக்கிறார். யார் அந்த சிறுவன்னா, ஆடு மேய்க்கிற ஒரு பையன். அந்த காலத்தில் ஆயர் குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்களை ஆயர் குலம்னுவாங்க. காடும் காடு சார்ந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்களை ஆயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலத்தை சார்ந்த ஒரு சிறுவன். இது நம்ம வெளிப்படையாக இப்படி நம்ம ஆயர் குலம்னு சொல்கிறோம். ஆனால் இதை பின்னால் வந்து தாழ்ந்த குலமாக பார்க்கக்கூடிய அந்த சமூக நோக்கெல்லாம் வந்து வந்துவிட்ட காலகட்டத்தில் புத்தர் மயங்கி கிடக்கிறாரு. அந்த ஆயர்குல சிறுவன் அங்கே வரான்.
ஆடு மேய்த்து வரும் ஒருவன் ஆயர்குலச் சிறுவன் வாடி கிடந்தவனை செல்லும் வழியில் மீது கண்டான் என்று எழுதுகிறார். ஒரு ஆயர்குலச் சிறுவன் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வரும்போது இங்கே புத்த பெருமான் மயங்கி கிடக்கிறத பார்க்குறான். வையகம் வாழ்ந்திடவே பிறந்த மாதவ செல்வன் முகம் வெயில் வெந்திடாமல் தழைகள் வெட்டி அருகிலிட்டான். அந்த சின்ன பையன்தான் இருந்தாலும் அவனுக்கு எப்படி தோணுது பாருங்க. இவர் முகத்தை பார்க்கும்போது இவர் உலகத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய வந்தவர் போல இருக்கிறது. மா தவம் செய்த ஒரு தவசியின் முகமாக இது தெரிகிறது. அதே மாதிரி அவர் பார்க்கும்போது ஏதோ ஏழை மாதிரிலாம் தெரியும், பெரிய பணக்காரன்னு நல்லா தெரியுது. அரசன்னு தெரியுதோ இல்லையோ, பெரிய பணக்காரன்னு தெரியுது. அப்படிப்பட்ட அவர் வெயிலில் வெந்து விடாமல் இருப்பதற்காக தழைகளை வெட்டி அருகில் நட்டான் என்று எழுதுகிறார். இப்போ அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு தோணுது, மனிதநேய பண்பு என்பது எல்லா காலகட்டத்திலும் இருக்குது அப்படின்றதுக்கு இந்த கவிதையும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. அந்த சிறுவன் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறான். ஆனாலும் அவரை பார்க்கும்போது அவனுக்கு என்ன தோணுதுன்னா, இவர் பெரிய பணக்காரராக இருப்பார் போல தெரியுது, அரசனாக இருப்பாரோ அல்லது தெய்வ குலத்தை சார்ந்தவனாக இருப்பாரோ, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்தவராக இருக்கக்கூடிய உயர் சாதியை சேர்ந்தவரை தாழ் சாதி என்று இந்த சமூகம் முத்திரை குத்திவிட்ட என்னை போன்றவர்கள் தீண்டலாமோ, அவரை தொடலாமோ, தொட்டால் அது ஏதாவது ஆயிடுமோ, நம்ம பார்க்குறவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை யோசிக்கிறது. அது தீண்டலும் ஆகாதினி, இப்போது தீண்டவும் முடியாது, செய்வது யாதென, அப்படி அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த நேரத்தில் தோணலை. சிறிது சிந்தை தயங்கி நின்றான். கொஞ்ச நேரம் யோசித்து நிற்கிறான், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. தொடக்கூடாது, தொடாமலே எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருக்கான். அப்போது உள்ளம் தெளிந்து உடனே வெள்ளாடு ஒன்றை அழைத்து வந்து வள்ளல் மயக்கொழிய மடுவை வாயில் கறந்து விட்டான் என்று எழுதுகிறார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த சிறுவன் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வரான். நம்ம தொட்டாதானே பிரச்சனை, அந்த தொடாமலே அவருக்கு உதவி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னா உடனடியாக அவருக்கு நீர் தேவை இருக்கிறது. ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாருன்னா உடனே தண்ணி கொடுக்கணும், தண்ணி தெளிக்கணும், அப்போ தான் எழு எழுந்திருக்க முடியும். அப்போது உடனடியாக அங்கே தண்ணி கிடைக்கல. அப்போது அங்கே வெள்ளாடு இருக்கிறது, வெள்ளாட்டிலிருந்து பாலை கறந்து கொடுத்தால் அவரை அவருடைய உயிரை காப்பாற்றி விடலாம் அப்படின்னு அந்த பையனுக்கு தோணுது. உடனே அவன் என்ன பண்ணுறான், வெள்ளாடு ஒன்றை அழைத்து வந்து மடுவை வாயில் கறந்து விட்டான் என்கிறார். நேரடியாக பாலை கறந்து அவர் வாயில் விடலை, அந்த மடுவை, மாட்டினுடைய அந்த மடுவை நேரடியாக அவருடைய வாயில் வைத்து அந்த பாலை அவருடைய வாயிலே படும்படியாக இடுகிறான் என்று எழுதுகிறார். தொடர்ந்து எழுதுகிறார் பாருங்க. நட்ட தழைகளெல்லாம் வளைந்து நாற்புறமும் கவிந்து கட்டிய மாளிகை போல் வனத்தில் காட்சி அளித்ததம்மா என்று எழுதுகிறார். அந்த பையன் அவர் மேலே மேலும் வெயில் படக்கூடாது என்பதற்காக நிறைய தழைகளை கொண்டு வந்து வெட்டி நட்டு விட்டு போகிறான். அப்போ அது என்ன பண்ணுது, நாலாபுறமும் கவிந்து கொண்டு ஒன்றாக சேர்ந்து கொண்டு ஏதோ ஒரு மாளிகை கட்டின மாதிரி இருக்குது. அந்த காட்டில், வனம்னா காடு, காட்டில் ஒரு பெரிய மாளிகை கட்டியது போல அந்த காட்சி தெரிகிறது என்று எழுதுகிறார். அப்போது வெயிலில் வந்த ஒருத்தருக்கு நீர் தரணும், அதை விட முக்கியமாக அந்த வெயில் மேலும் அவர் மீது பட்டு விடக்கூடாது, அதனால் அதே மாதிரி குளிர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தழைகளை எல்லாம் கொண்டு வந்து நடுகிறார். தழைனா பசுமையாக இருக்கக்கூடியது, அதே மாதிரி காஞ்சு போனதெல்லாம் இல்லை, பசுமையாக இருக்கக்கூடிய அந்த தழைகளை கொண்டு வந்து நட்டு வைக்கிறான். அவர் மேலே போடலை, அவருக்கு விசிறி விடலை. என்ன செய்தால் தொடர்ந்து அவர் மீது வெயில் படாதோ அந்த செயலை அந்த சிறுவன் சிந்தித்து செய்கிறான். இதெல்லாம் செய்து முடித்துவிட்டு அந்த இடத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கான், பூவோடு காய் கனியும் தளிரும் பொழிந்து நிரம்பி அங்கே மேவு பல மணிகள் இழைத்த விதானமும் ஆனதம்மா என்று எழுதுகிறார். விதானம் அப்படின்னா மேலே கட்டி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அங்கே அந்த சிறுவன் அந்த தழைகளை கொண்டு நட்டு வைத்திருப்பது அது என்ன பண்ணுது, தானாகவே உட்புறமாக கவிந்து கொள்கிறது. ஒன்னோட ஒன்று அது சேர்ந்து ஏதோ தானே ஒரு மாளிகை உருவாக்கி கொண்டது போல் அந்த காட்சி தருது. ஒரு மேடை அமைத்து அது ரொம்ப அழகாக அது ஒரு மாளிகை போல் நாம் வந்து அலங்காரம் பண்ணால் அது எப்படி இருக்குமோ அது போல் இந்த காட்சி இருக்கிறது என்று எழுதுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஐயனை இவ்வுலகம் காணுதற்கு அரியவோர் தெய்வமென கைகள் தொழுது நின்றான். சிறுவன் கள்ளமிலா உளத்தான் என்று எழுதுகிறார். கள்ளம் கபடமில்லாத அந்த சிறுவன் இவரை பார்க்கும்போது தெய்வம் அப்படின்னே நம்புகிறான். இந்த உலகத்துக்கு வந்த மிகச்சிறந்த ஒரு அரிய பெரிய மாமணிகளுள் ஒருத்தர் இவர் கடவுள்தான் அப்படின்ட்டு அவன் மனசுக்கு பட்டது. உடனே கைகளால் தொழுது நின்றான் என்று எழுதுகிறார். இந்த சமயத்தில் தான் எல்லோரும் எதிர்பார்க்கிறபடி இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்திற்கான நிகழ்வு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, நிலத்தினில் கிடந்த ஐயன் மெல்ல நிமிர்ந்து தலை தூக்கி களத்திலே கொஞ்சம் பாலை கறந்து தருவாய் என்றார். மயக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சிட்டு வரார் புத்தர். அந்த சமயத்தில் அவர் எழுந்து கொஞ்சம் தலையை தூக்கி அந்த சிறுவனை பார்க்குறாரு. தம்பி, கொஞ்சம் இந்த களத்தில் பாலை கறந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஏன்னா வாயிலே பீச்சு அடித்தான் பாலை, அது வந்து தெளிவதற்கு தான் சரியாக இருந்தது. தாகத்திற்கு உடல் மேம்பட்டு வருவதற்கு உரியதாக அது இல்லை, அதாவது போதுமானதாக இல்லை பால். அப் நீராகாரம் தேவை. அப்போது அந்த சிறுவன்கிட்ட புத்தர் கேட்குறார். இதை கேட்ட உடனே அந்த சிறுவனுக்கு வந்து வெடவெடுத்து போச்சு. ஐயோ, இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்றார். ஐயையோ ஆகாது என்றான் சிறுவன். அண்ணலே யானும் உன்னை கையினால் தீண்ட ஒண்ணா இடையன் ஓர் காட்டு மனிதன் என்றார். ஐயையோன்றான். அந்த ஐயையோ தான் இன்னும் இந்த சமூகத்தை விட்டு அகலாத ஒன்றாக இருக்கிறது. இந்த ஐயையோ தான் சமூக மாற்றத்திற்கான அடித்தளமாக அமைய வேண்டியது என்பதை நினைச்சு தான் கவிமணி எழுதியிருக்கார். அந்த ஐயையோ தயவு செய்து விட்டுருங்க, அதை விட்டால் சமூகம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லும். இன்னைக்கு வரைக்குமே அந்த ஐயையோ இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறுவன் பாருங்க, ஐயையோ ஆகாது என்றான். ஐயோ அது முடியாதுப்பா, என்னால் வந்து இந்த பாலை கறந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்றான். அண்ணலே யானும் உன்னை கையினால் தீண்ட ஒண்ணா, நான் கையால் கூட உன்னை தீண்ட முடியாது, ஏனென்றால் என்னை இடைக்குல சிறுவன் என்று முத்திரை குத்தி விட்டார்கள். அதனால் நான் கீழ் இருக்கக்கூடிய சாதி என்று முத்திரை குத்திவிட்ட நான் மேல் சாதியாக தெரியக்கூடிய, அதாவது பார்க்கும்போதே அவனுக்கு தெரியுது, அந்த அடையாளங்களை வச்சுக்கிட்டு அந்த பணக்காரத்தனத்தை வச்சுக்கிட்டு இவன் உயர்ந்தவனாகத்தான் இருப்பான் என்று அந்த சிறுவனுக்கு தெரியுது. அதனால் சொல்கிறான், உன்னை தொடக்கூடாது, நான் காட்டு மனிதன் என்றான். நீ நாட்டு மனிதனைப் போல தெரிகிறாய் பணக்காரத்தனமாக, நான் காட்டு மனிதன், உன்னை நான் தொடக்கூடாது. அப்போது ஒரு சிறுவனுடைய மனதில் கூட சாதி எந்த அளவிற்கு ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக கவிமணி இதன் வாயிலாக எடுத்து கூறுகிறார். அப்போதான் வந்து புத்தர் சில அறிவுரைகளை வழங்குவதாக எழுதுகிறார் கவிமணி. உலகம் புகழ் பெரியோன் இந்த உரையினை கேட்டு அன்னாள் அழகில் கருணையினால் சொன்ன அமுத மொழி இதுவாம் என்று தொடங்குகிறார். அதாவது உலகத்தின் மிகப்பெரியவராக கருதக்கூடிய, ஞானியாக சித்தராக கூட கருதக்கூடிய புத்தர் சில உரைகளை அங்கே எடுத்து சொல்கிறார். அந்த நாளில் கருணையோடு அன்போடு அமுத மொழி அப்படின்னு எழுதுகிறார். அமுதம்னா அழிவை தராதது, எப்போதும் நீடித்து நிலைத்து இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி என்றைக்கும் நீடித்து நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மொழிகளை அவர் கூறுகிறார் என்று கவிமணி எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார் பாருங்க. இடர் வரும் போதும் உள்ளம் இறங்கிடும் போதும் உடன் பிறந்தவர் போல் மாந்தர் உறவு கொள்வர் அப்பா என்று.
எழுதுகிறார்.
அதாவது ஒருத்தருக்கு துன்பம் வருது, இடர் வருது அப்படின்னும் போது உள்ளம் இறக்கப்படும். அந்த இறக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் உடன் பிறந்தவர் போல் மாந்தர் உறவு கொள்வார் அப்பா என்று எழுதுகிறார். அப்போது கூட பிறந்தவங்களுக்கு எப்படி உதவி பண்ணுவோமோ அந்த மாதிரியான ஒரு உறவு முறை அந்த காலத்தில் ஏற்படும். நீங்கள் கஷ்டம் வருது அப்படின்னும் போது யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்களோடு உடன் பிறந்தவர் போலத்தான் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதற்கு அடுத்து சொல்கிறது தான் இதை விட முக்கியமானது.
ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா என்று எழுதுகிறார். ஓடும் உதிரம் கொஞ்சம் காயப்பட்டு கீழே சிதறும் போது, மற்றவருக்காக நாம் கண்ணீர் சிந்தும் போது அந்த உதிரத்திலும் கண்ணீரிலும் தேடி பார்த்தாலும் சாதி தெரியுமா? தெரியாது. நம்ம ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழும்போது அது சிகப்பு நிறமாகத்தான் இருக்கிறது. எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்கிறது. அதை நம்ம தேடி பார்த்தாலும் அதில் சாதி என்ற ஒன்றை நாம் கண்டறியவே முடியாது. அதே போல் ஒருவருக்காக வடிக்கக்கூடிய கண்ணீரில் நாம் தேடி பார்த்தாலும் அதில் இரக்கம் தெரியும், கருணை தெரியும், அன்பு தெரியும், பாசம் தெரியும். சாதி என்ற ஒன்று தெரியவே தெரியாது. அந்த தெரியாது என்கிற பதிலை கூடவே வச்சுட்டு தான் தெரியுமா தெரியுமாப்பா என்று கேள்வியாக கேட்கிறார் கவிமணி அவர்கள். ஏன் இதை இரண்டும் சொல்கிறார் அப்படின்னா, ஓடும் உதிரமும் ஒழுகும் கண்ணீரும் ஒருவரின் வாழ்க்கையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. நாம் உயிரோடு இருப்பதற்கு நம் உடலிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இரத்தம், குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் அத்தியாவசியமானது. அதே போல நமக்குள் இருக்கக்கூடிய கருணையும் அன்பும் பாசமும் கண்ணீராக வழிந்தால் மட்டுமே நாம் மனிதராக வாழ்கிறோம் என்கிற அர்த்தம் இருக்கும். அதனால் இந்த இரண்டிலுமே நாம் தேடி பார்த்தாலும் சாதி என்ற ஒன்று தெரியவே தெரியாது என்று எழுதுகிறார். இப்படி சொல்லியும் புரியாதவர்க்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்று புத்தருக்கு தோணியிருக்க அவர் எழுதுகிறாரு, எவர் உடம்பிலும் சிவப்பே இரத்த நிறமப்பா என்று எழுதுகிறார். எவர் விழி நீர்க்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா என்று எழுதுகிறார். யாருடைய உடம்பிலிருந்து ரத்தம் வழிந்தாலும் சிகப்பாகத்தான் இருக்கிறது. நான் உயர்ந்தவன் என்பதற்காக உயர்ந்த நிறம் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த நிறத்திலே ரத்தம் இருப்பதில்லை. தாழ்ந்த குலம் என்பதற்காக அதற்கென்று தனிப்பட்ட நிறம் கிடையாது. எல்லாருடைய இரத்தமும் ஒரே நிறம்தான், நிறத்தில் வேறுபாடு கிடையாது. ஏன் நிறத்தை சொல்கிறார்னா, நிறத்தை கொண்டு கூட வேறுபாடு பார்க்கிற சமூகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன சமூகம் இருந்துக்கிட்டு இருக்கு. கருப்பு வெள்ளை என்கிற அந்த பாகுபாடெல்லாம் கூட இருக்குது. அப்போது நிறத்தை கொண்டு நாம் வேறுபாட்டை அறிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ளக்கூடாது என்கிறார். அதே போல் எவர் விழி நீர்க்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா என்று எழுதுகிறார். நம்முடைய உடம்புலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கு இல்லையா, கண்களின் வழியே வழிகிற அந்த கண்ணீரில் நீங்கள் தேடி பார்த்தால் உவர்ப்பு சுவைதான் உங்களுக்கு தெரியுமே தவிர வேறொரு சுவை தெரியாது. உயர்ந்தவன் என்பதற்காக அவனுடைய கண்ணீர் இனிக்காது, தாழ்ந்தவன் என்பதனால் அவனுடைய கண்ணீர் உவர்க்காது என்கிறார். உவர்ப்பு சுவை, உப்பினுடைய சுவை உவர்ப்பு இல்லையா, அந்த மாதிரி அந்த உவர்ப்பு சுவையோடு இருக்காது. யாருடைய கண்ணீராக இருந்தாலும் அந்த கண்ணீர் உவர்ப்பு சுவையோடு தான் இருக்கும். அதனால் உயர்வு தாழ்வெல்லாம் கண்ணீரில் கிடையாது. கருணையோடு வழிகிற அந்த கண்ணீர் மதிப்பு மிக்கதாக இருக்குமே தவிர சுவையால் வேறுபாடு காணக்கூடியதாக இருக்காது.
இன்னும் சொல்கிறார், அது இயற்கை குணமப்பா, அது இயற்கையிலே அமைந்தது. உடம்புல வரக்கூடிய ரத்தம் இயற்கையாக நமக்குள் வருவது. அதே போல் நம்ம நம்முடைய கண்களிலிருந்து வழியக்கூடிய கண்ணீர் இயற்கையாக வரக்கூடியது. ஏன் இயற்கை இயற்கைன்னு திரும்ப சொல்கிறாருன்னா, சாதி என்பது செயற்கையாக வந்தது, இயற்கையாக அப்படி ஒன்று நம்முடைய உடம்புக்குள்ளேயே கிடையாது. வேற எங்கேயும் நீ தேட தேவையில்லை, நம்முடைய உடம்புக்குள்ளேயே கிடையாது. அப்போது உடம்புக்கு வெளியே நாம் உருவாக்கி கொண்ட போலியான ஒன்றுதான் சாதி என்று எழுது. தொடர்ந்து எழுதுகிறார், நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணூலும் பெற்று இவ்வுலகந்தனில் எவரும் பிறந்ததுண்டோ அப்பா என்று எழுதுகிறார். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பிறக்கும்போது யாராவது நெற்றியில் திருநீர் வச்சுக்கிட்டு மார்பில் பூணூல் அணிந்து கொண்டு பிறக்கிறார்களா? அதாவது சாதிய அடையாளங்களோடு யாராவது பிறக்கிறார்களா? எந்த குழந்தையாக பிறக்கிறதா? பிறப்பினால் எவர்க்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா என்று எழுதுகிறார். பிறக்கும்போது பிறப்பென்பது நம்மால் நிர்ணயிக்கக்கூடியது கிடையாது. அதெல்லாம் நாமெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. பிறப்பென்பது இறைவன் வகுத்தது, அதில் நாம் போய் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நாம் வ வர்ற குழந்தைக்கெல்லாம் நெற்றியில் திருநீரிட்டு மார்பில் வந்து பூணூல் போட்டெல்லாம் வந்து நம்ம அனுப்பி வைக்க முடியாது. இயற்கை ஒரு குழந்தையை எல்லா குழந்தைகளைப் போலத்தான் அனுப்புகிறது. ஆனால் நாம தான் அந்த குழந்தைக்கு சாதிய அடையாளங்களை, மத ரீதியான அடையாளங்களை, பல விதமான அடையாளங்களை கொடுத்து அதை ஒரு பிரிவாக நாம் பிரித்து எடுத்து விடுகிறோம். அதனால் பிறப்பால் ஒருத்தரிடம் ஜாதி என்பது கிடையாது, மதம் என்கிற கிடையாது, அந்த பாகுபாடு கிடையாது அப்படின்றார். பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வாராதப்பா. அது பெருமைப்படுற விஷயம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பெருமை வேண்டும், சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா. உங்களுடைய செயல் நல்லதாக இருந்தால் சிறப்பு தானாக வந்துட்டு போகுது. அதனால் பிறப்பை கொண்டு ஒரு பெரிய சர்ச்சைகளை யாரும் உருவாக்கி கொள்ள வேண்டாம். இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்றெல்லாம் பாகுபாட்டை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்களுக்கு சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை செய்யுங்க, நல்ல பணி செய்யுங்க, சமூகத்துக்கு சேவையாற்றுங்கள். உங்களை இந்த உலகம் கொண்டாடும், எந்த விதமான அடையாளங்களும் இல்லாவிட்டாலும் கூட. நன்மை செய்பவரே உலகம் நாடும் மேற்குலத்தார், திண்மை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார் என்று எழுதுகிறார். யாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்களை மேல்குலத்தை சார்ந்தவர்கள், உயர்ந்தவர்கள் என்று சொல்லி, யாரெல்லாம் தீமை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் தான் தீண்டத்தகாதவர் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று எழுதுகிறார். நீங்கள் முடிவு பண்ணீங்க யார் நன்மை செய்கிறாங்க, யார் தீமை செய்கிறாங்கன்ட்டு. நன்மை செய்பவர்களை மேல்குலத்தவன் வச்சுக்கோங்க, தீமை செய்தவர்களை தீண்டத்தகாதவர் என்று வைத்து கொள்ளுங்கள் என்று எழுதுகிறார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு புத்தர் சொல்கிறாரு, நிலத்து உயர் ஞானி இவை நிகழ்த்தி என் தம்பி களத்தினிலே கொஞ்சம் பாலை கறந்து தா என்றான். தம்பி, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சது இல்லையா? அதனால் இப்போ தயங்காத, பாலை கறந்து கொஞ்சம் களத்தில் குடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ என்னுடைய தம்பி போன்றவன், தம்பி அந்த பாலை கறந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சிறுவன் என்ன செய்கிறான்?
கேட்கிறார்.
ஆயர் சிறுவனும் களத்தில் அளிக்க வாங்கியுண்டு தாயினும் இனியன் கொண்ட தளர்ச்சி நீங்கினானே என்று எழுதுகிறார். அந்த ஆயர்குல சிறுவன் உடனே இதை கேட்டு தெளிவடைந்து களத்தில் கொஞ்சம் பாலை கறந்து கொடுக்கிறான். அதை வாங்கி குடித்த பிறகு புத்த பெருமான் தளர்ச்சி நீங்கி இயல்பான நிலையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்று எழுதுகிறார். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு வரி எழுதுகிறார் பாருங்க, தாயினும் இனியன் என்று எழுதுகிறார். இந்த உலகத்திலேயே தாயை விட இனிமை மிகுந்த ஓர் உயிர் உள்ளதா என்று கேட்டால் இல்லை என்று தான் எல்லா புலவர்களும் எழுதுனாங்க. தாய்க்கிணையாக யாருமே கிடையாது அப்படின்னு எழுதுவாங்க. ஆனால் இங்கே இவர் எழுதுகிறார், தாயினும் இனியன், தாயை விடவும் இனிமையானவன் யார் என்றால் புத்தன் என்று எழுதுகிறார். என்ன, தாயை விட மேலே ஒன்று சொல்லணும்னா தெய்வத்தை தான் சொல்லணும். அப்போது புத்தன் என்கிற தெய்வம் தாயை விட இனியவனாக அந்த இடத்திலே காட்சி தருகிறார். இந்த கவிதையில் முழுக்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாதிய பாகுபாடு என்பது எப்படி வந்தது, எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் இந்த சமூகம் நல்லா இருக்கும், இதைத்தான் வந்து எடுத்து சொல்கிறார். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்திலையோ கண்ணிலிருந்து வழியக்கூடிய கண்ணீரிலோ சாதி என்ற ஒன்று கிடையாது. உடம்புல இருக்க ரத்தம் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரத்தம் ஓடுற வரைக்கும் தான் அந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட உடல் இயக்கத்திற்கு காரணமான அந்த ரத்தம் வெளியே வரும்போது எல்லோருக்கும் சிகப்பாகத்தான் இருக்கிறது, மாறு மாறுபாடே கிடையாது. அதே போல் நம்முடைய கருணையின், அன்பின், பாசத்தின், சோகத்தின் வெளிப்பாடாக உள்ளிருந்து வெளியே வரக்கூடிய, உள்ளிருந்து தேங்கி வெளியே வரக்கூடிய அந்த கண்ணீர் கூட ஒரே நிறமாக தான் இருக்க தவிர வேற்று நிறத்தில் இருப்பதில்லை. உயர்ந்தவனுக்கு ஒன்று தாழ்ந்தவனுக்கு ஒன்றுலாம் இருக்கிறது கிடையாது. அதனால் நம்ம உடம்புல இருக் இருக்கிறதே தான் அடுத்த உடம்புலையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கிருந்து இந்த சாதி என்ற ஒன்று புதிதாக நமக்குள் வந்து விட்டது? யார் உடம்புலையும் அதுவே வந்து பிறந்து வரல, பிறக்கும்போது அதுவே வந்து நம்ம உடம்புக்குள்ளே புகுந்து வரலை. அப்போ எப்படி வந்தது அப்படின்னா, பிறந்த பிறகு நாம் புகுத்தி கொண்டது. அப்போ இயற்கை நமக்கு இதெல்லாம் கொடுக்கல, செயற்கையாக நாம் இதை கொண்டு பிரிவினைகளை வகுத்து கொண்டு நாம் நம்முடைய மகிழ்ச்சியை கெடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு தெய்வம் சொல்லுகிற வாக்காக அதை எடுத்துக்கொண்டு நாம் சாதியை விட்டு ஒழித்து விட வேண்டும். எல்லோரையும் சமமாக பாவிக்க வேண்டும். அன்பு தன்னில் செழித்திடும் வையம் என்று பெரியோர்கள் சொல்வது போல நாம் அன்பை விதைத்து இந்த உலகத்தில் சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி மகிழ்ச்சியோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இந்த அற்புதமான கவிதையை எழுதியிருக்கிறார். இந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொண்டது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இதுபோல் இன்னும் நிறைய கவிதைகளை நம்முடைய சேனலில் போட்டிருக்கோம். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.